இயேசுவால் தப்பிக்க முடியலையா? முடியும், ஆனால் தப்பிக்கல. ஏன் தெரியுமா? அவரால் ஒரே ஒரு வார்த்தையால் 1000 பேரை கீழே விழ பண்ண முடியும். இயேசுவால் காற்றையும் கடலையும் கூட அதட்ட முடியும். இயேசு ஒரு இடத்துல சொல்கிறாரு, ஏன் பயப்படுகிறீர்கள் என்று சொல்லி எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டினார். உடனே மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. அந்த மனுஷர்கள் ஆச்சரியப்பட்டு, இவர் எப்படிப்பட்டவரோ, காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகிறதே என்றார்கள். மத்தேயு 8:26-27. அப்படிப்பட்ட தேவன்தாங்க அவர். அவர் பேசலை, ஓடலை, எதிர்க்கலை. ஏன்னா நம்மளை காப்பாற்றுறதுக்காக தான் அவரே கொடுத்துருக்காருங்க. இது அவருக்கு தண்டனை கிடையாது, ஒரு பரிசு. இவர் நினச்சிருந்தா தப்பிச்சிருந்துருக்கலாம், ஆனால் தப்பிக்கல. ஏன்னா உங்களையும் என்னையும் தப்பிக்க வைக்கிறதுக்காக தாங்க. இந்த வார்த்தை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள்.